கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
விளையாடுறோம்.
சரி, உங்க வீடு எங்க?
இந்த
எதுடா வீடு?
ராச கடைதான்.
வீட்டுல யார் இருக்கா?
வீட்டுல எங்க அம்மா.
ரேஷன் கடை தான் வீடா?
ம்.
உங்க பசங்க எப்பயுமே ஸ்கூலுக்கே போல, எப்பயுமே இந்த ரோட்லயே விளையாடுறாங்க. எங்கடா வீடு எங்கடான்னு கேட்டா ரேஷன் கடை காமியா. நீங்களும் இங்க இருக்கீங்க.
நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். எங்களுக்கு வீடு இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம். ஏன் வீடு எங்க உங்களுக்கு?
எங்கள் வீடு இல்லை, வெளியூர்.
ம்.
அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம்.
ம்.
கரோனா அதிகமாக இருந்துச்சு. இங்கே தான் மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் இங்கே தான் தூங்குறோம்.
டிசி எங்க பசங்களோட டிசிலாம்?
ஈரோடு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தோம்.
ஆ, போய் வாங்க வேண்டியதானே?
அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும்னா அங்கே இங்கேருந்து அங்கே போனால் ரொம்ப பிரச்சனை ஆகும்.
உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குற?
எங்கள் வீட்டுக்காரர் 150 ரூபா சம்பளத்துக்கு தான் போகிறாரு.
ஆ, அதை வச்சு தான் சாப்பிட்றீங்களா?
கூலி பணி தான், கூலி பணி தான், கூலி வேலைக்கு தான் போகிறாரு.
ஆ. ஆ.
150 ரூபா தான் சம்பளம்.
சரி, பிள்ளைங்க இப்படி ரோட்ல விட்டா நாளைக்கு அவங்களோட எதிர்காலமே போயிருமேக்கா. இப்போ
எங்களுக்குமே கஷ்டமாக தான் சார் இருக்குது.
இதுல தான் சாப்பாடே செய்யறதா?
ஆமாங்க சார்.
ம்.
இதில் தான் சாப்பாடு செய்கிறது, இங்கே தான் சாப்பிட்றது, அங்கே தூங்குறது.
3 நேரம் சாப்பிட்றீங்களா?
இல்லை, ஒரு நேரம் தான் சாப்பிட்றது. அதுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. 9 மணிக்கெல்லாம் எல்லாமே சுத்தம் கித்தம் பண்ணிட்டு ஜாமான்லாம் அங்கே வச்சிடணும்.
ஆ.
கடைக்காரங்க 10 மணி வருவாங்க. 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் எங்கனாச்சும் ஒரு பக்கம் மரத்தடியில் உக்காந்துக்கிட்டு அப்புறம் வரணும்.
ஆ. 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 3 பசங்க வீடே கிடையாது. என்னடா ரோட்ல விளையாடுறீங்கன்னு கேட்டேன். என்ன எங்களுக்கு வீடு இல்லைன்னாங்க. சரி, என்னடா வீடு இல்லைங்கிறாங்க. உண்மையா போய் பார்த்தா ரேஷன் கடையில தான் தங்கியிருக்காங்க. அங்க ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு அடுப்பு இருக்கு, 2-3 ஜாமான் இருக்கு. அந்த அங்கேயே ரேஷன்லேயே படுத்துட்டு அங்கேயே சாப்பிட்டுருக்காங்க. சாப்பாடாக தான் முழுமையாக கிடைக்கும்னு பார்த்தா சாப்பாடும் முன்னே சாப்பிட மாட்டாங்க போல. இதுல வேற வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போறதுக்கு டிசி எதுவுமே கிடையாது. நீங்க மூலம் பிள்ளைங்க மூலம் சாப்பாடு ரொம்ப முக்கியம்.
ம்.
நான் என்ன முடிஞ்சு நான் வரப்பெல்லாம் சாப்பாடு கொடுத்துருவேன்.
எங்கே போனாலுமே நிம்மதியே இருக்க மாட்டேங்குது.
முதல்ல இங்க ஒரு வீட்டை பாருங்க, இந்த ஏரியாக்குள்ள ஒரு வீட்டை பாருங்க. நான் உங்களுக்கு வீட்டுக்கு என்னமோ நான் செய்யறேன், சரியா? அதே மாதிரி இவங்களை படிக்க வைக்க வேண்டியது என்னோட கடமை. இவங்க இப்படி ரோட்ல இருந்துமே அவங்களோட வாழ்க்கை வீணா கூடாது. ஏ, ஸ்கூல்ல சேர்த்துட்டா ஸ்கூல் போவீங்களா?
ஓ.
ஆ ராஜா போவியா?
ஓ.
ஆ, நீ போவியா?
ம்.
ம். அண்ணன் டிசி வாங்கி உங்களுக்கு இங்க சேர்த்து விட்டா போயிருவீங்களா?
ம்.
நல்லா படிப்பீங்களா?
ம்.
சரி, அழாதீங்க அக்கா, இங்கே வருங்க, இங்கே பாருங்க, அழாதீங்க. ம், அழுது ஒன்றும் ஆக போறது இல்லை. எனக்கு இன்னைக்கு தான் இந்த விஷயம் தெரியும். நான் உங்க 3 பிள்ளைங்களும் ஸ்கூல்ல சேர்க்கறக்குள்ள வேலையை நான் பார்க்குறேன், சரியா? நான் பணம் தரேன், நீங்க அந்த டிசியை மட்டும் போய் வாங்கிட்டு வந்துருங்க. கையோட வாங்கிட்டு வந்துருங்க. இங்கேயே சேர்த்தலாம், இங்கேயே சேர்த்துக்குவாங்களே உங்களை. ம். இவர் முதல்ல பிள்ளைங்களுக்கு சாப்பாடு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு தேவையான பொருள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் இப்போ உடனே வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கையில கொடுத்துறேன். அதே மாதிரி பணம் தரேன், நீங்க இங்க ஒரு வீடு வாடகையும் பாருங்க. அதே மாதிரி முதல்ல இவங்களை ஸ்கூல்ல சேர்க்கணும். இந்த லீவ் முடியிறக்குள்ள ஸ்கூல்ல சேர்க்கணும். இப்போ விட்டேன்னா அப்புறம் திருப்பி இன்னும் ஒரு வருஷம் கஷ்டமாயிரும்.
எல்லா ஜாமானுமே இதுல இருக்கு.
சரிங்க.
அரிசி பருப்பு எல்லாமே இருக்கு.
ம்.
இதுல 3 நேரம் பிள்ளைங்க மூலம் சாப்பாடு ஆக்கி கொடுங்க.
சரிங்க.
பணத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா, முதல்ல ஸ்கூலுக்கு ஊருக்கு போய் ஸ்கூலுக்கு தேவையான டிசி எல்லாத்தையும் நீங்க வாங்கிட்டு வந்துருங்க.
சரிங்க. ஸ்கூலுக்கு போய் டிசி வாங்கிட்டு
இனிமேல் பிள்ளைங்க ரோட்ல விளையாடவே கூடாது, ரோட்ல இருக்கவே கூடாது. நான் பாக்குறப்ப இனிமேல் அடுத்தவங்க ஸ்கூலுக்குள்ளதான் இருக்கணும்.
சரிங்க.
அதே மாதிரி அடுத்து வீட்டை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க, ஒரு வீடு வாடகைக்கு பிடிங்க, நானே அது உங்களுக்கு எல்லா இதுவும் பண்றேன். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களை வச்சு ரோட்ல படுக்கக்கூடாது.
சரிங்க.
சரியா?
ம்.
செய்வீங்களா?
செய்வேங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறீங்க சாப்பாட்டுக்கு.
ம்.
எங்கள் பிள்ளைங்களே கண்டிப்பாக ஸ்கூலுக்கு சேர்த்து விடுவோம். என்றைக்குமே உங்கள் உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம். நன்றி.
ஐயோ அக்கா, அதெல்லாம் பெரிய வார்த்தையில வேணாங்க. நீங்க நல்லா வந்து பிள்ளைங்களை நல்லபடியா ஸ்கூல்ல சேர்த்து விட்டீங்கனாலே போதும், வேற எதுவுமே வேணாம். உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, ஸ்கூல்ல சீக்கிரமா சேர்த்து விடுங்க. சரியா?
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.